கோவையைச் சேர்ந்த தொழில் நிறுவனங்களின் வாடிக்கையாளர்கள் தொடர்புகளை டிஜிட்டல் தொழில்நுட்பத்துடன் முன்னேற்றிட உதவும் சேல்ஸ் ஃபோர்ஸ். வாடிக்கையாளர் தொடர்பு மேலாண்மையில் உலகளாவிய முன்னணி நிறுவனமான சேல்ஸ் ஃபோர்ஸ் நிறுவனத்தின் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு கோவையில் நடைபெற்றது. இந்தியாவை டிஜிட்டல் முறையில் மாற்றுவதற்கான நிறுவனத்தின் உறுதிப்பாட்டை வலுப்படுத்தியது. சேல்ஸ் ஃபோர்ஸ் செயற்கை நுண்ணறிவு மற்றும் ஆட்டோமேஷனை மேம்படுத்துவதன் மூலம் அனைத்து தொழில்களின் வணிகங்களில் புதுமைகளை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஏஐ புரட்சியின் மாற்றமான தாக்கத்தை வணிகங்களில் ஏற்படுத்தியுள்ளது. சேல்ஸ் ஃபோர்ஸ் கோயம்புத்தூரில் உள்ள இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் இந்தியா முழுவதிலும் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு ஏஐ, டேட்டா, சிஆர்எம் மற்றும் ட்ரஸ்ட் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் டிஜிட்டல் உத்திகளை உருவாக்குவதற்கு உதவ அர்ப்பணித்துள்ளது. கூடுதலாக தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் நான் முதல்வன் முயற்சியை ஆதரிப்பதில் சேல்ஸ்ஃபோர்ஸ் பெருமிதம் கொள்கிறது. இது ஆண்டுதோறும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மாணவர்களை திறன்படுத்துவதை, தமிழ்நாட்டை இந்தியாவின் முதன்மை திறன் தலைநகராக நிலைநிறுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த ஆண்டு பொறியியல் கல்லூரிகளில் ஏழாவது செமஸ்டர் கிரெடிட் திட்டத்தின் ஒரு பகுதியாக சேல்ஸ்ஃபோர்ஸ் டெவலப்பர் பயிற்சியை வழங்குவதற்கு சேல்ஸ்ஃபோர்ஸுடன் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்துடன் கூட்டு சேர்ந்தது. மூன்றாயிரம் இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு டெவலப்பர் பயிற்சியை வழங்குகிறது. இந்த நிகழ்விற்கு Salesforce India A V P sales Kamalnath தலைமை தாங்கினார். இந்த நிகழ்விற்கு Salesforce India A V P sales Kamalkanth தலைமை தாங்கினார். இந்தியாவில் சேல்ஸ்ஃபோர்ஸின் வளர்ச்சி பயணம் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்தது பகிர்ந்து கொண்டார். விழாவில் கமல்காந்த் பேசுகையில், கடந்த சில ஆண்டுகளில் இந்தியா முழுவதும் தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொண்டது அபரிமிதமானது. கோயம்புத்தூர் உற்பத்தி மற்றும் ஜவுளிக்கான வளர்ந்து வரும் மையமாக மாறியுள்ளது மற்றும் புதுமை மற்றும் டிஜிட்டல் மாற்றத்தில் முன்னணியில் உள்ளது. அனைத்து அளவிலான வணிகங்களின் டிஜிட்டல் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலமும் இந்தியாவில் உள்ள சேல்ஸ்ஃபோர்ஸ் சுற்றுச்சூழலை வளர்ப்பதற்கும் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு ஒப்பிட முடியாத அனுபவங்களை வழங்குவதற்கும் எங்களின் உறுதிப்பாட்டை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். புரோபல் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் தலைமை இயக்க அதிகாரி டாக்டர் ராமச்சந்திரன் பேசுகையில், சேல்ஸ்ஃபோர்ஸ் உடனான எங்கள் கூட்டாண்மை எங்கள் செயல்பாடுகளை மாற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சேல்ஸ்ஃபோர்ஸின் புதுமையான தீர்வுகளை பயன்படுத்துவதன் மூலம் நாங்கள் எங்கள் வாடிக்கையாளர் ஈடுபாட்டை மேம்படுத்தியுள்ளோம், எங்கள் செயல்முறைகளை மேம்படுத்தியுள்ளோம் என்றார். பிடபிள்யூசி இந்தியாவின் பங்குதாரர் ரோஹித் குமார் கூறுகையில், தொழில்துறை முழுவதும் மாற்றத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான சாத்தியம் மகத்தானது என்றார். ஃப்ரீஸ்கேலின் சிஇஓ மற்றும் இணை நிறுவனர் அஜய் ஜெயகோபால் கூறுகையில், சேல்ஸ்ஃபோர்ஸ் கருவிகளின் வலுவான தொகுப்பு எங்கள் வணிகத்தை திறம்பட அளவிடுவதில் உள்ள சிக்கல்களை வழிநடத்த எங்களுக்கு உதவியது மட்டுமல்லாமல் எப்போதும் வளர்ந்து வரும் சந்தையில் வளைவுக்கு முன்னால் இருக்க எங்களுக்கு அதிகாரம் அளித்துள்ளது என்றார்.
வணக்கம் கோவை.
எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்ததுக்கு. ஆஹ் நான் Salesforce, on behalf of Salesforce ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு. சேல்ஸ்ஃபோர்ஸ் வந்து ஒரு கஸ்டமர் என்கேஜ்மெண்ட் பிளாட்ஃபார்ம். நாங்கள் இந்தியாவில் டூ தௌசண்ட் ஃபைவ்லேருந்து இருக்கோம். ஆஹ் இன்னைக்கு பதினோராயிரம் பேர் சேல்ஸ்ஃபோர்ஸில் இந்தியாவில் வேலை பார்க்குறாங்க. எங்கள் centre of excellence, sales teams எல்லாமே. ஆஹ் இந்தியா வந்து எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான market, and globally for Salesforce India வந்து fastest growing market. Thirty five percent year on year new growth business நடந்துட்டுருக்கு எங்களுக்கு வந்து. அண்ட் அதில் Coimbatore is our one of our top five emerging markets. In fact, we are seeing great growth in Coimbatore. Uh, ஏன்னா கோயம்புத்தூர் வந்து வெறும் எல்லாரும் வந்து டெக்ஸ்டைல் ஹப்னு நினைக்கிறாங்க. நாங்கள் அந்த மாதிரி பார்க்கல. எங்கள் கஸ்டமர்ஸ் வந்து இங்கே டெக்ஸ்டைலாக இருக்கட்டும், மேனுஃபேக்சரிங்காக இருக்கட்டும், நாங்கள் வந்து medical services as an industry, education, I T, and in fact எல்லாருமே வந்து கோயம்புத்தூரை மான்செஸ்டர் ஆஃப் சவுத்துன்னு கூப்பிடுவாங்க. ஆனால் நான் வந்து சிலிகான் வேலி ஆஃப் தமிழ்நாடுன்னு கூப்பிடலான் இருக்கேன். And that is what we are seeing. There are lot of startups which are Salesforce based, which have uh, getting incubated here in uh, Coimbatore. A great ecosystem is being born. Uh, a lot of pleasure uh, with respect to that. We are very keen. Uh, Salesforce will continue to invest in India and Coimbatore, and we would like to see the way this is growing and what uh, it can contribute to Tamil Nadu's economy and uh, overall Indian economy க்கு Coimbatore என்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்குதோ, because எல்லாமே கூடி வருது இல்லையா? ஒரு இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் எல்லாமே கூடி வருது. டேலண்ட் ஹப் இங்கே நூறு இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. அதனால் thanks thanks for this opportunity and we are very excited.